இந்திய கணசங்கம் கட்சி மற்றும் சாக்கிரிய ராசகுல சிராமணர் சங்கம் சார்பில் சாக்கிய ராசகுல சிராமண வேந்தர் சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனார் 253வது குருபூஜை விழா. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் தமிழகத்தில் அருந்ததியர் சமூகத்தில் சுதந்திர போராட்ட மாவீரராக திகழ்ந்த ஒண்டி வீரன் குருபூஜை விழா தமிழக அரசு சார்பில் திருநெல்வேலியில் உள்ள அவரது மண்டபத்திலும் போர் புரிந்த நெற்கட்டும் சேவல் பகுதியிலும் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி வீரவணக்கம் புகழும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையத்தில் உள்ள கனபில் பாளையம் பகுதியில் உள்ள மங்கவார்குல தெய்வமாக நிறுவப்பட்டுள்ள ஒண்டி வீரனுக்கு இந்திய கணசங்கம் கட்சி மற்றும் சாக்கியராசகுல சிராமணர் சங்கம் சார்பில் ஒண்டி வீரனார் திருவுருவச் சிலைக்கு மலர் வந்தனம் செலுத்தி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய கணசங்கம் கட்சியின் நிறுவன தலைவர் ஆளுமை தமிழர் பேராசிரியர் மு.பெ. முத்துசாமி தலைமையில் ஒண்டி வீரன் சிலைக்கு மலர் வந்தனம் செய்து உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சாக்கியராசகுல சிராமணர் சங்கத்தின் தலைவர் வி. திருமலை, மகாதலித் கூட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மு. வீராசாமி, அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர் கணசங்கத்தின் செயலாளர் வி. செல்வராஜ், எலச்சிபாளையம் பிரமுகர் குமாரசாமி, ஊடக செயலாளர் கண்ணன், மங்கவார்குல ஒண்டி வீரன் வம்சாவளியைச் சேர்ந்த கண்ணன் ராசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சரணம்.
புத்தம் சரணம்.
புத்தம் சரணம்.
தம்மம் சரணம்.
தம்மம் சரணம்.
சங்கம் சரணம்.
சங்கம் சரணம்.
புத்தம் சரணம்.
புத்தம் சரணம்.
தம்மம் சரணம்.
தம்மம் சரணம்.
சங்கம் சரணம்.
சங்கம் சரணம்.
253வது சாக்கிய ராஜகுல சிராமணர்
253வது சாக்கிய ராஜகுல சிராமணர்
வேந்தர் ஒண்டி வீரனாருக்கு
வேந்தர் ஒண்டி வீரனாருக்கு குரு பூஜை.
குரு பூஜை. சாக்கிய ராஜகுல சிராமணர் வேந்தர் ஒண்டி வீரனாருக்கு குரு பூஜை.
சாக்கிய ராஜகுல சிராமணர் வேந்தர் ஒண்டி வீரனாருக்கு குரு பூஜை.
சாக்கிய ராஜகுல சிராமணர்
சாக்கிய ராஜகுல சிராமணர் வேந்தர் ஒண்டி வீரனாருக்கு குரு பூஜை.
வேந்தர் ஒண்டி வீரனாருக்கு குரு பூஜை. ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பாரத்.
ஜெய் பாரத்.
ஜெய் புத்தா.
ஜெய் புத்தா.
ஜெய் ஒண்டி வீரனார்.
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 அரச மரம் பின்னாடி வந்திருக்க மாட்டிருக்கு. போடு, சொல்லி சொல்லி போடு. புத்தம் சரணம் போடு.
புத்தம் சரணம் சொல்லுங்கண்ணே.
சொல்லி போடு. புத்தம் சரணம். தம்மம் சரணம். தம்மம் சரணம். சங்கம் சரணம்.
சங்கம் சரணம்.
புத்தம் சரணம்.
புத்தம் சரணம்.
தம்மம் சரணம்.
தம்மம் சரணம்.
சங்கம் சரணம்.
சங்கம் சரணம்.
அப்படியே போட்டோ எடுத்துக்கலாங்க.
புத்தம் சரணம்.
ஆ.
அப்படியே நில்லுங்க.
அவர் சொன்ன மாதிரி போத்தெல்லாம் வெளியே வந்து அகலமா.
வரிசையா. ஆமாம், அகலமாயிடுச்சு.
ஜெய் பீம்.
ஜெய் பாரத்.
ஜெய் பாரத்.
ஜெய் புத்தா.
ஜெய் புத்தா.
ஜெய் ஒண்டிவீரன்.
ஜெய் ஒண்டிவீரன்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பாரத்.
ஜெய் பாரத்.
ஜெய் புத்தா.
ஜெய் புத்தா.
ஜெய் ஒண்டிவீரனார்.
ஜெய் ஒண்டிவீரனார்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பாரத்.
ஜெய் பாரத்.
ஜெய் புத்.
ஜெய் புத்தா.